Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Savukku Shankar பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் உங்களை சம்மந்தப்படுத்திடுவாங்க. உங்களுடைய நலனுக்காக அவர் இதை செய்கிறாருன்ற விஷயம் அது காங்கிரஸுக்குள்ள இருந்தே கூட சில நேரங்கள்ல இது எதிரொலிக்குது, இது அதுக்காக தான் அப்படின்னு. அது உங்கள் அரசியலை பாதிக்காதா?
இல்ல, நான் இது பல மேடைகள் நான் சொல்லியிருக்கேன். பிளஸ் பல ஃபோரம்லயும் சொல்லியிருக்கேன். அ என்னுடைய அவருடைய பயணங்கள் வேற.
ம்.
வேறன்னு சொன்னா கம்ப்ளீட்டா வேற.
சரி, வெளியில ஹேசியமா வர்றது வேற, கட்சிக்குள்ளேயே பேசுறதுன்றது வேறு வேறு எதிர் எதிர் நேர் எதிர் அரசியலோட கொள்கையோடலாம் இருப்பாங்க. ஆனா ஃபேமிலின்னு வரும்போது ஒன்னா இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம்ல.
அப்படியெல்லாம் நாங்க அந்த மாரி ஃபேமிலி எல்லாம் கிடையாது. குடும்பம் என்பது எனக்கு இரண்டாம் பட்சம். அது என்னுடைய மனைவி உட்பட, என்னுடைய இது உட்பட அத ரெண்டாவதா தான் நான் வச்சிருக்கேன். இன்னைக்கு கூட எங்களுக்கு குழந்தைகள் எல்லாம் நாங்க வேண்டான்னு முடிவு எடுத்து வந்ததும் அந்த சித்தாந்தத்தினால தான். இப்ப குழந்தைகளே நாங்க வேண்டான்னு முடிவு எடுக்கும் பொழுது, ஒரு உறவினர் வேண்டாம்னு முடிவு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அப்புறம் எங்க மச்சான் மாமான்னு இப்படி.
எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு. அந்த லைன நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா, அது யாரா இருந்தாலும் என்னுடைய ப பயணம் உங்களோட இருக்காது.
ஏன் சார் அரசியலுக்காக அப்படி ஃபேமிலிவே?
அப்படி இல்ல. நான் இன்னைக்கு என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸே அரசியல் தானே. ஐம்பது வருடம் முன்னாடி எனக்கு இந்த சட்டை போடுறதுக்கு உரிமை இல்ல. இதுதான் என்னுடைய நிலைமை. இன்னைக்கு நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அரசியல் தானே காரணம். இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க சமுதாயத்துல. நமக்கு அவங்கள அடையாளப்படுத்த நம்ம பெருசா நம்ம சமுதாயமா அடையாளப்படுத்தல, அவ்வளவுதான்.
சார்? அதுக்கு வாரிசு வேணான்றது
வாரிசு என்ன பெரிய, இப்ப வாரிசு இருந்தவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிரு போச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இந்த கான்செப்டே ஏத்துக்க மாட்டாங்கல்ல. இதுவே அதிர்ச்சியா தானே இருக்கும்.
இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து முடிவு செய்யறது தான் இந்த கான்செப்ட்.
வெளியில இருந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடி வராதா? ஃபேமிலிக்குள்ளேயும் சுற்றத்தார் நண்பர்கள்ட்ட இருந்து ஒரு நெருக்கடி வராதா?
அது வந்து
அரசியலுக்காக இப்படி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்களா?
அது வந்த காலமெல்லாம் உண்டு அப்போ. ஆனா அது போக போக
அதை எப்படி சமாளிச்சீங்க? எப்படி தாண்டினீங்க? யூஸ்வலா இணையர் நீங்க அப்படி போங்க, நான் இருக்கேன்ல, நான் ஃபேமிலி இதெல்லாம் பாத்துக்கிறேன்றதானே நம்ம ஐடியல் கான்செப்ட்ல இப்படி பாக்குறோம். அவங்க எப்படி இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க?
அப்படி இல்லை. நாங்க நண்பர்களாகவே பழகிட்டோம். எல்லாருக்கும் ஒரு பாதை இருக்கும். அது எனக்கும் ரொம்ப ஆசை. குழந்தைங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆசை. சந்தோஷமா இருக்கிறவங்க, நானும் அதெல்லாம் ரொம்ப விரும்புவேன். ஆனா என்னுடைய பாதை வே- ஒரு பாதை. இப்ப எங்க பிரச்சனை வருதுன்னா, உன் பாதை சரியில்லைன்னு சொல்லும் போது தான் எனக்கு பிரச்சனை.
கொச்சப்படுத்தி பேசுவாங்கல்ல இன்னும் இந்த சமூகத்துல இயல்பா குழந்தை இல்லைன்னா பேசக்கூடியது. அரசியலுக்காக பொது வாழ்வுக்காக இப்படி குடும்பத்தை துறக்கிறதுங்கிறது, ஏன்னா இங்க குடும்பம் தான் அழகு.
நீங்க குடும்பம்னு ஒரு நாலு பேரை சொல்றீங்க. நான் ப என்னுடைய பல பேரை நான் குடும்பமா தான் நினைக்கிறேன்.
குழந்தையே வேணாம், இல்லை ஃபேமிலியே இப்படிதான்ற நேரத்துல இப்போ ஒய்ஃபோட அண்ணன் தம்பிங்கிறதுலாம் அப்போ அந்த விமர்சனம், அதனாலதான் பெருசா நீங்க அதை இது பண்ணிக்கல.
ஏங்க அது பெரிய விமர்சனம் இல்லை. நான் வேற, அவர் வேற, அவ்வளோ.
நீங்க தலைவராக போறீங்க, அதுக்கான ஒரு ஸ்கெட்ச் தான்ற ஒரு விமர்சனம் கூட அப்போ வச்சாங்க.
காங்கிரஸுக்குள்ள சில பிரச்சனைகள், சில சர்ச்சைகள்லாம் வந்துருந்துச்சு. என்னன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு விஷயம், இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரியல, அவாய்ட் பண்ணணுன்னா கூட பண்ணிடலாம். என்னன்னா, savukku Shankar பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் உங்களை சம்மந்தப்படுத்திடுவாங்க. உங்களுடைய நலனுக்காக அவர் இதை செய்கிறாருன்ற விஷயம் அது காங்கிரஸுக்குள்ள இருந்தே கூட சில நேரங்களில் இது எதிரொலிக்குது, இது அதுக்காக தான் அப்படின்னு. அது உங்கள் அரசியலை பாதிக்காதா?
இல்லை, நான் இது பல மேடைகள் நான் சொல்லியிருக்கேன், ப்ளஸ் பல ஃபோரம்லேயும் சொல்லியிருக்கேன். என்னுடைய அவருடைய பயணங்கள் வேற வேறன்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக வேற.
ம்
அதில் வந்து பேசுறது, பேச்சுவார்த்தை, யோசிப்பு, சிந்தனை எல்லாமே வேற. அதில் எந்த விதமான மையப்புள்ளியும் கிடையாது, அது எந்த விதமான கம்யூனிகேஷனும் கிடையாது, மையப்புள்ளியும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது. இது வந்து இது எந்த விதத்தில் வேணால் ஆய்வு பண்ணி யார் வேணால் பார்த்துக்கலாம். அதை நானும் சொல்லியிருக்கேன், அவரும் சொல்லியிருக்காரு.
இல்லை சொல்றீங்க.
அதனால்
ஆனால் ஒரு உறவினர் இயல்பா இந்த சார்ஜ் சரி வெளியில ஹேசியமா வர்றது வேற, கட்சிக்குள்ளேயே பேசுறதுன்றது
இல்லை உறவினர் இல்லை, கட்சியில் இல்லை, சமுதாயத்தில் பேசுறது, குடும்பங்களில் பேசுறது, இதுக்கெல்லாம் நம்ம வந்து அது பேசுறது அவங்களுடைய அவங்களுடைய தாட் ப்ராசஸ். அவங்க அதை பேச தான் செய்வாங்க. அது மனித இயல்பு. உண்மை என்னன்னு சொல்கிறது என்னுடைய கடமை. அதை நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய சாய்ஸ். என்னையும் சரி அவரையும் சரி, எங்களுடைய ரெண்டு பயணங்களும் வேற. வேறனா கம்ப்ளீட்டாக வேற. அதாவது நாங்கள் காலையில் ஒரு பக்கம் போயிட்டு சாயங்காலம் பேசி உட்காந்து பேசுறது அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நாங்கள் அதை பிரிச்சிட்டோம். அதை ரொம்ப நாள் முன்னாடியே பிரிச்சிட்டோம், வருடங்களுக்கு முன்னாடியே பிரிச்சிட்டோம்.
அரசியலுக்காக ஃபேமிலியவா ஃபேமிலியோட தொடர்பு
இல்லை, ஆ குடும்பங் அதை குடும்பங்கள் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே, லைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட். நாங்கள் ரெண்டுமே வந்து எந்த விதத்துலேயும் எந்த புள்ளிலையுமே ஒன்று சேர்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லை. ஏன்னா எங்களை சித்தாந்தங்கள் வேறு. சித்தாந்தங்கள் சேராத போது எங்களை சார்ந்தவர்களும் சேர்றாங்களா இல்லையான்றது அவங்களுடைய சாய்ஸ். பட் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அந்த பிரிவு முன்னாடியே ஏற்பட்டுருச்சு.
ஆனால் தமிழ்நாடு அரசியல்ல சார், ஒரே ஃபேமிலியில் வேறு வேறு எதிர் எதிர் நேர் எதிர் அரசியலோட கொள்கையோடலாம் இருப்பாங்க. ஆனால் ஃபேமிலின்னு வரும்போது ஒன்றா இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம்ல.
அப்படியெல்லாம் நாங்கள் அந்த மாதிரி ஃபேமிலியெல்லாம் கிடையாது. அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது.
ஏன்னா கல் சில கல்யாணங்களில் ரிசப்ஷனுக்கு கலைஞர் வந்துட்டு போவார், கல்யாணத்துக்கு ஜெயலலிதா வந்துட்டு போவாங்க, ரிசப்ஷனுக்கு ஜெயலலிதா வந்துட்டு போவாங்க, கல்யாணம் ஒரே ஃபேமிலியில் நடந்தாலும் ஒரே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் அவ்வளோ இதாக இருந்தாலுமே இது இப்படி சேஞ்ச் பண்ணிக்குவாங்க லைட்டாக.
இப்போ சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து ரொம்ப சிறிய வயதுலேருந்தே சித்தாந்த ரீதியாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். குடும்பம் என்பது எனக்கு இரண்டாம் பட்சம். அது என்னுடைய மனைவி உட்பட என்னுடைய இதை உட்பட அதை ரெண்டாவது தான் நான் வச்சுருக்கேன். சித்தாந்தம் என்பது, அரசியல் சித்தாந்தம் என்பது முதல்ல, அரசியல் பணி என்பது முதல்ல. இது நான் சின்ன வயசுலேருந்தே படிக்கும் போதே, நான் திருமணம் செய்யும் போதே அந்த கண்டிஷனில் தான் நாங்கள் திருமணம் பண்ணோம். இன்றைக்கி கூட எங்களுக்கு குழந்தைகளெல்லாம் நாங்கள் வேண்டான்னு முடிவெடுத்து வந்ததும் அந்த சித்தாந்தத்தினால தான். இப்போ குழந்தைகளே நாங்கள் வேண்டான்னு முடிவெடுக்கும் பொழுது ஒரு உறவினர் வேண்டான்னு முடிவெடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அப்புறம் எங்க மச்சான் மாமான் இப்படியெல்லாம்.
<laughs> எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு. அந்த லைனை நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அது யாரா இருந்தாலும் என்னுடைய ப பயணம் உங்களோட இருக்காது.
ஏன் சார் அரசியலுக்காக அப்படி ஃபேமிலியே நம்ம?
அப்படி இல்லை. நான் இன்னைக்கு என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸே அரசியல் தானே.
ம்.
ஐம்பது வருடம் முன்னாடி எனக்கு இந்த சட்டை போடுறதுக்கு உரிமை இல்லை. இதுதான் என்னுடைய நிலைமை. இன்னைக்கு நான் இங்கே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அரசியல் தானே காரணம்.
ம்.
அந்த அரசியல் தானே எங்களை உட்கார வைக்குது. ஸோ அந்த அரசியல் அதை நோக்கி பயணிப்பதும் என்னுடைய கடமை, எல்லாருடைய கடமையும் இல்லை. ஒருத்தர் சிலர் இந்த சமுதாயத்தில் அதை நாங்கள் அதை பெரிய விஷயமா பார்க்கறது வந்து அது சகஜம் தானே.
ம்.
இது வந்து ஒரு ஆஃப் பீட்டான விஷயம் கிடையாது.
இது எப்படி சார் சகஜம்?
இல்லை, அது ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ண தான் செய்வாங்க. அதை நீங்கள் அதை வந்து தப்ப முடியாது.
ம்.
அது ஏன்னா உங்களுடைய எமோஷ்னல் வேல்யூ எங்கே இருக்குன்றது நம்ம பார்க்குறோம்ல. இப்போது பொது வாழ்க்கையில் உங்களுக்கு எமோஷ்னல், உங்களுடைய எமோஷன் அங்கேருந்து வருதுன்னா, அப்போ உங்கள் சொந்த வாழ்க்கையில் உங்களுடைய எமோஷன்ஸ் வந்து அது ரெண்டாம் பட்சம் தான் எடுக்கும். அது நார்மல் தான். அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான, நீங்கள் சமுதாயத்தில் போய் பாருங்கள், பல பேர் இருக்காங்க, வெளியே தெரிய மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஹீரோவாக ரெக்கக்னைஸ் செய்யப்படாமல் இருப்பாங்க. நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். சும்மா இப்போ இப்போ என்னுடைய டீம்லேயே ஒரு பையன் இருக்கான். பத்து வருஷமாக ரோட்டில் கிடக்கிற அனாதை பிணங்களை எடுத்து அந்த அனாதை பிணங்களை அடக்கம் செய்ய தான் அவன் வேலை. அவன் வயசு வந்து இருபத்தஞ்சி முப்பது தான் இருக்கும். ஆனால் அந்த பத்து வருஷமாக அந்த வேலையை அவன் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு என்ன ஈடுபாடு, அவனுக்கு எங்கேருந்து வந்த அந்த உந்துதல் வருது? அவனை கேட்டால் அதுதான் அவன் முக்கியமான வேலைன்னு சொல்லுவான். அது இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க சமுதாயத்தில். நமக்கு அவங்க அடையாளப்படுத்தல, நம்ம பெருசாக நம்ம சமுதாயமாக அடையாளப்படுத்தலை, அவ்வளோதான்.
சார் அதுக்காக வாரிசு வேணான்றது
வாரிசு என்ன பெரிய, இப்போ வாரிசு இருந்தவங்களுக்குலாம் என்ன ஆயிடு போச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. It's all, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இது வாரிசுன்னு நினச்சா ஒரு வாரிசு, எல்லாருமே வாரிசுன்னு நினச்சா எல்லாமே தான் வாரிசு. அது உங்களுடைய திங்கிங்கில் தான் இருக்கு. அது நான் இதை நான் எல்லாருக்குமே ப்ரொப்ப ப்ரப்போஸ் பண்ணலை.
புரியுது.
ஆனால் அப்படி யோசிக்கிறதும் ஒரு ஆஃப் பீட்டான விஷயம் இல்லைன்னு சொல்கிறேன்.
இல்லை, இது இந்த கான்செப்டே ஏத்துக்க மாட்டாங்கல்ல. இது இதுவே அதிர்ச்சியா தானே இருக்கும்.
இப்போது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து முடிவு செய்கிறது தான் இந்த கான்செப்ட். இதை மற்றவங்க ஏற்றுக்காம இருக்கிறது வந்து அது அவங்களுடைய சாய்ஸு. ஆனால் இந்த கான்செப்ட் வந்து இன்னைக்கு இல்லை, ரொம்ப ஆண்டு காலமாக நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்குது, புதுசு இல்லை.
ம்.
நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நீங்கள் அதை பார்க்கலாம்.
வெளியில இருந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடி வராதா? ஃபேமிலிக்குள்ளேயும் சுற்றத்தார் நண்பர்கள்ட்ட இருந்து ஒரு நெருக்கடி வராதா?
அது வந்
அரசியலுக்காக இப்படி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்களா?
அது வந்த காலமெல்லாம் உண்டு அப்போ.
ம்.
ஆனால் அது போக போக அது நம்மளுடைய அந்த இதை தாங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதை எப்படி சமாளிச்சீங்க? எப்படி தாண்டினீங்க?
இப்போது ஒருத்தங்க வருத்தப்பட்டால் தானே அதை தாங்கிறதுக்கு, நமக்கு வருத்தமே இல்லையே அதில். இது லாஜிக்கலாக எனக்கு தோணுது, லாஜிக்கலாக என்னுடைய இணையருக்கும் தோணுது. சரி ஓகே, இதுதான் நாங்கள் எடுக்கிற முடிவு.
நீங்க ஓகே, உங்க இணையர் எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க?
<laughs> அது என்னுடைய ஒரு திங்கிங்காகவும் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கும் என்னை பற்றி நல்லா தெரியும், என்னுடைய தாட் ப்ராசஸ் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். நாங்கள் நண்பர்களாகவே பயணிக்கிறோம் இது வரைக்கும். எங்களுக்குள்ளே வந்து ஃபினான்ஷியலும் நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்க மாட்டோம். அப் என்னுடைய இணையராக வந்தவங்களுடைய சகோதரர் தான் அவரே தவிர, நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒன்றா வளர்ந்து அப்படிலாம் இல்லை. என்னுடைய இணையரும் நானும் வந்து காலேஜில் படித்தோம், ஒன்றா காலேஜில் வளர்ந்தோம். அப்போது அவங்க அவங்களும் நானும் இணையும் பொழுது அப்போது அவர் சகோதரர் வராரு, அவர் தான் சகோதரர். இன்ஃபேக்ட் எங்களுடைய பாதைகள் மறுபடியும் சேராத கூட போயிடும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா எனக்கு சில விஷயங்கள் வந்து என்னால் வந்து அந்த லைனை கிராஸ கிராஸ் பண்ண முடியாது, அந்த லைனை அவராலையும் கிராஸ் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட்.
புரியுது சார். இல்லை இணையர், இப்போ நீங்கள் பொலிட்டிக்கல் செயல்படுறீங்க, அரசியல் ரீதியாக செயல்படுறீங்க, உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இது இது இந்த எமோஷன்ஸ்னால நம்ம அரசியல் பயணம் தடைபடலாம், அதில் தொய்வு ஏற்படலாங்கிறதுக்காக நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. யூஸ்வலாக இணையர் நீங்கள் அப்படி போங்க, நான் இருக்கேன்ல, நான் ஃபேமிலி இதெல்லாம் பார்த்துக்கிறேன்றது தானே நம்ம ஐடியல் கான்செப்டில் இப்படி பார்க்குறோம். அவங்க எப்படி இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க?
அப்படி இல்லை, நாங்கள் நண்பர்களாகவே பழகிட்டோம்.
இணையர்
நான் ஒரு நண்பர், நீங்கள் ஒரு நண்பர்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நான் எப்படி உதவி செய்யணும்னு நீங்கள் நினைப்பீங்க, என் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி உதவி செய்யலாம்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை ஒரு டைரக்ஷனில் போகும், என் வாழ்க்கையில் டைரக்ஷனில் போகும். அப்படி இருந்தால் தான் அதில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ நீ உங்கள் வாழ்க்கை என்னை சார்ந்து இருந்தாலோ என்னை நோக்கியே இருந்தாலோ அது பெரிய ஒரு பேர்டன். அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேர், நம்ம ரெண்டு பேரும் உங்கள் உங்கள் ஃபீல்டில் நீங்கள் நல்லா வந்தால் தான் நம்ம உட்காந்து பேசும்போது நமக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும், பகிர்ந்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். இல்லைன்னா ஒரு ஆளை பற்றியே பேசிட்டு ஒரு ஆளை பற்றி எவ்வளோ நாள் பேச முடியும்? ஸோ அந்த வாழ்க்கையை நாங்கள் நல்லா என்ஜாய் தான் பண்ணுறோம்.
விசிக தலைவர் திருமா அவர் திருமணம் செஞ்சுக்கல, அவருக்கு தொடர்ந்து ஒரு இன்டர்வியூலேயோ இல்லை ஒரு வேற இடங்கள்லையோ ஒரு கல்யாணம் பண்ணி மேடைகள்லையோ கூட பேசுவாங்க. ஒரு கல்யாணம் பண்ணி அவங்க அம்மா கிட்ட வேற யாராவது பேசுனாங்கன்னா மற்ற தலைவர்கள்ட்ட சொல்லி விடுறது கூட, அவனை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு ஏதாவது இந்த கான்வர்சேஷன் இன்னமும் கூட இவ்வளவு அவர் ஏஜ் தாண்டிடுச்சு, ஐம்பது அறுபது வயசு ஆயிடுச்சுன்னாலும் கூட இப்பவும் கொடுக்குறாங்க நெருக்கடியை.
ம் அது நம்ம சமுதாயத்தோட பிரச்சனை. அது எப்படியாவது ஒரு வாரிசு வரணும், உங்களுக்கு வந்து உங்களை குடும்பம் வயசான போது உங்களை யார் பார்த்துப்பா?
குடும்பம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னே நம்ம கையில் கிடையாது. நாளைக்கு இங்கேருந்து முடிச்சுட்டு நம்மலாம் வீட்டுக்கு போய் சேருவோமானே நமக்கு தெரியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த ஏர்பஸ் ஒன் செவன்ட்டி ஒன்ல போனவங்க எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? அந்த மாதிரி தான் வாழ்க்கையே. இதில் போய் நீங்கள் உட்காந்து எழுபது வயசில் ஆக போகிற விஷயத்துக்கு இப்போ உட்காந்து பிளான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது. என்றைக்கு எனக்கு உங்களுக்கு என்ன முக்கியம்னு தோணுதோ, எல்லாருக்கும் ஒரு பாதை இருக்கும். அது எனக்கும் ரொம்ப ஆசை, குழந்தைங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆசை, சந்தோஷமாக இருக்கிறவங்க, நானும் அதெல்லாம் ரொம்ப விரும்புவேன். ஆனால் என்னுடைய பாதை ஒரு பாதை. இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, உன் பாதை சரியில்லைன்னு சொல்லும் போது தான் எனக்கு பிரச்சனை வருது.
ஆமா, உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராகவோ உறவினராகவோ இருக்கக்கூடியவங்க கூட இது சரியில்லைன்னு தானே சொல்லுவாங்க.
ஆனால் அது அவங்களுடைய நல்ல எண்ணத்தில் சொல்கிறாங்கன்னு நான் நினச்சிப்பேன்.
ஆ உங்க நல்லதுக்கு தான் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏன் அப்படி தான் நான் நினச்சிப்பேன். என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்களே நான் நினச்சிப்பேன். ஆனால் அவர்கள் சிந்திக்கிறது வந்து அப்பட்டமான சரின்னு நான் நம்ப மாட்டேன்.
அப்படி என்ன அரசியல் அப்படி கேட்க மாட்டாங்களா?
பொது வாழ்க்கையில் உங்களுக்கு இதில் கிக்கு வரும், ஒரு ஒருத்தருக்கு ஒரு கிக்கு வரும் ஒரு ஒரு விஷயத்தில். எனக்கு வந்து இதில் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாடு சின்ன வயசுலேருந்தே. ஏன்னா வந்து நம்ம சமுதாயம் வந்து ஒரு சமத்துவமான சமுதாயம் கிடையாது. இந்த லெவலுக்கு இது வரணும்னாலே பல விஷ் பல பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, பல பேருடைய தியாகங்கள்ல தான்.
தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. எஸ், நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ அப்போது இது என்னுடைய தருணமாக நான் பார்க்கலாம்ல, வரலாறுல எனக்கு கிடைச்ச ஒரு தருணமாக நான் பார்க்கலாம்ல.
ம் ம் காந்தி தன்னுடைய செல்வங்களை எல்லாம் துறந்துட்டு ஒரு சின்ன துண்டுல ஒரு ஆடையில, கதிர் ஆடையில பயணிச்சாரு. காமராஜர் திருமணம் செஞ்சுக்கல, நிறைய அப்படி சொல்லலாம். சில உங்களுக்கு ஆகாத கொள்கைகள்னா கூட
இதில் இதை வந்து தியாகமாக நீங்கள் பார்க்கறது தான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது தியாகமே கிடையாது, தியாகமே கிடையாது.
அப்படிதான் சார் பார்ப்போம்.
எங்களுக்கு பிடிச்ச விஷயமாக இதை நம்ம பார்க்கணும். இது அதனால தான் எங்களுக்கு இங்கே தான் எமோஷன் எமோஷ்னல் வேல்யூ இருக்குது. ஒரு ஒருத்தருக்கு உந்துதல்னு ஒன்று இருக்கும்ல, அந்த உந்துதல் எங்களுக்கு இங்கேருந்து தான் வரும் பொழுது நம்ம அதை நோக்கி தான் போக முடியும்.
அரசியல் தான் hundred percent three sixty degree.
பொது வாழ்க்கை தான். அரசியல்ன்றது அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்ன்றதை பொறுத்து இருக்கு. ஆனால் பொது வாழ்க்கை தான்.
சரி, உங்க லெகசியை எடுத்துட்டு போகணும்ல. நம்ம சொத்து இருக்கு, அது ஒரு பையன் கொண்டு போகணும்.
எனக்கு லெகசின்றதே ஒரு ஃப்ராடு கான்செப்ட்.
நம்ம அரசியலை ஒரு பையன் கொண்டு போகணும்ல.
எந்த லெகசியும் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நம்ம இறந்தோம்னா நம்மளுடைய எண்ட் அங்கே தான், உலகம் சுழலும். மற்றபடி எனக்கு லெகசின்னு ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறதே ஒரு ஃப்ராட் கான்செப்டை நான் பார்க்குறேன்.
ஓகே,
இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த சாதியம் உருவாகிறது.
குடும்பங்கள்.
இந்த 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 ஸ்ட்ரக்சர் எல்லாம் சேர்ந்தது தான்.
ஆனால் சார், இப்போ இது அரசியலுக்காக இல்லை பொது வாழ்வுக்காக நீங்கள் இப்படி சொன்னாலும் உங்களுடைய அரசியல் எதிரிகளே கூட உங்களை பிடிக்காதவங்க இப்படி நீங்கள் பேசுகிறதெல்லாம் பிடிக்காதீங்க, சாதியை எதிர்த்து பேசுவீங்க, ஃபியூடல் சிஸ்டத்தை எதிர்த்து பேசுவீங்க, இப்படி. ஆனால் இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும், அப்போ கொச்சப்படுத்தி பேசுவாங்கல்ல இன்னும் இந்த சமூகத்தில் இயல்பா குழந்தை இல்லைன்னா பேசக்கூடியது.
அப்படியெல்லாம் கொச்சைப்படுத்துவது வந்து கொச்சையாக மதித்தால் தான் அதுக்கு அந்த கொச்சைத்தனத்துக்கு வேல்யூவே.
ம்
உங்களுக்கு அந்த இப்போ அந்த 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 அதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம் நம்மன்னு எனக்கு தோணுது. இனிமே வந்து நீ கருப்பாக இருக்கேன்னு உன்னை யாருமே கொச்சைப்படுத்திட முடியுமா? அந்த காலம் போயிருச்சு.
ம்
நீ வந்து இப்படி இருக்கியே அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த காலம் போயிருச்சு. உன் முடியெல்லாம் நரைச்சி போச்சேன்னுலாம் ஒரு காலத்தில் கொச்சைப்படுத்துவாங்க. இன்றைக்கெல்லாம் பெப்பர், சால்ட் அண்ட் பெப்பர்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த காலம்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு வந்து குழந்தை இல்லையேன்னு நீ ஒரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆஸ்பெக்டாகவே யாரும் பெருசாக அட்லீஸ்ட் நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்கிறது என்னென்னா, எல்லோருக்கும் வந்து ஒரு ஒரு ஃபைண்ட் இருக்கும், ஒரு வாழ்க்கை பயணம் இருக்கும்.
ம்
அதில் சில நல்ல முடிவுகள் இருக்கும், சில கெட்ட முடிவுகள் இருக்கும். எதுவுமே வந்து நம்மளால் வந்து இதுதான் ஒரு ரைட் ஃபார்முலா அப்படின்னு நான் பார்க்கல. நீங்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு ஆகிற கான்சிக்வன்ஸை ஏற்றுக்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கா? உங்களை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்க முடியுதா? இவ்வளோதான் விஷயமே. அது நடந்தால் எல்லார் வாழ்க்கையும் முன்னாடி போயிட்டு தான் இருக்கும்.
ஒருவேளை சார் இப்போ உங்கள் கட்சியில் உங்கள் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி இன்னும் திருமணம் பண்ணிக்கல, அதையும் சொல்கிறாங்கல்ல, இப்படி அந்த ஒரு இதுவோ அப்படி நம்மளும் ஏன்
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் திருமணம் பண்ணிக்காததுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், வேறு வேறு காரணங்கள் கூட இருக்கலாம். அது அவர்கிட்ட தான் நமக்கு தெரியும்.
ம் ம்
அதனால் அதை எல்லாம் வந்து ஒரு தியாகமாகவோ ஒரு பெரிய இதுவாகவோ பார்க்க வேண்டாம். இது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எடுத்த முடிவுகள். அவங்க இதை விரும்பி முன்னாடி போகிறாங்க, கட்டாயங்களே இல்லாமல்.
அரசியலு அரசியலுக்காக பொது வாழ்வுக்காக இப்படி குடும்பத்தை துறக்கிறதுங்கிறது, ஏன்னா இங்க குடும்பம் தான் அழகு.
நீங்கள் குடும்பம்னு ஒரு நாலு பேரை சொல்கிறீங்க. நான் ப என்னுடைய பல பேரை நான் குடும்பமாக தான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வீட்டில் வந்து பாருங்கள், இருபது பேர் பத்து பேர் இருக்க தான் செய்வாங்க எப்போவுமே. அது என் குடும்பமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து கூட பிறந்தவங்க இது மட்டும்தான் குடும்பம்னு ஒரு இது ஒரு ஒரு வரைமுறை வச்சுருக்கீங்க. எனக்கு இன்றைக்கி ஒரு வீடு, நாளைக்கு இன்னொரு இடத்துல போய் நாள் அங்கே இருப்பேன், அதுக்கு மேலே அங்கே இருப்பேன். அது ஒரு அது ஒரு விதமான சூழ்நிலை தான். உங்களுக்கு அதில் ஆட்களே இல்லாத மாதிரி, உறவுகளே இல்லாத மாதிரி உங்களுக்கு அப்படிலாம் தோணாது.
ஓகே.
உங்களுக்கு வந்து அது இன்னும் கூட ஒரு ஃப்ரீடமான ஒரு சிஸ்டம்.
ம்.
அது எல்லாருக்கும் நான் அதை ப்ரப்போஸ் பண்ணலை.
ஏன்
ஏன் நான் ஏன் ப்ரப்போஸ் பண்ணணும்? அது வந்து என்னுடைய ஒரு எண்ணம், அவ்வளோதான்.
ம்
இது வந்து இன்னொருத்தருக்கு, என்னை தாண்டி இன்னொருத்தருக்கும் இதுதான் இருக்கணும்னு நினைக்கிறதே தவறு.
ம் ஸோ இவ்வளோ குழந்தையே வேணாம், இல்லை ஃபேமிலியே இப்படிதான்ற நேரத்தில் இப்போ ஒய்ஃபோட அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் அப்புறம் அந்த விமர்சனம், அதனால தான் பெருசாக நீங்கள் அதை இது பண்ணிக்கல.
ஏங்க அது பெரிய விமர்சனம் இல்லை. ரெண்டு பேரும் வளர்ந்த அடல்ட்ஸ். அவருடைய அவருடைய அரசியலும் அவருடைய போக்கும் அவருடைய விஷயமும் அது வேற. அது அது அவருடைய தாட் ப்ராசஸ். அது என்னைக்கு எனக்கும் அவருக்கும் அந்த இது இல்லைன்னு நம்ம முடிவு எடுத்ததுக்கப்புறம் அது நான் வேற, அவர் வேற, அவ்வளோதான். அது அந்த தெளிவில் நாங்கள் ரெண்டு பேருமே இருப்போம்.
ம். நீங்கள் தலைவராக போறீங்க, அதுக்கான ஒரு ஸ்கெட்ச் தான்ற ஒரு விமர்சனம் கூட அப்போ வச்சாங்க.
இல்லை, இந்த தலைவராக போகிறதே இந்த வார்த்தையெல்லாம் இந்த அரசியலில் மாறணும். இது ஒருத்தர் தலைவராகிறதும் ஒருத்தர் தொண்டராகிறதும் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஹைரார்கிக்கலான ஒரு ஒரு கான்செப்டாக நான் பார்க்குறேன். ஒரு தோழராக ஒரு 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 அரசியல் சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்கிறது தான் நான் விரும்புகிறேன். அதுதான் நம்ம அப்படி போகிறோம். இந்த வார்த்தைகளெல்லாம் இந்த இந்த வேர்ட்ஸு இந்த திங்கிங் எல்லாம் மாறணுன்றது என்னுடைய எண்ணம். வருங்கால அரசியலுக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீங்கள் பழைய காலத்தில் எப்படி வேணால் இருந்திருக்கலாம். வர ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. இந்த வர ஜென்ரேஷனுக்கு எதிர்பார்க்குற அரசியலும் இது கிடையாது.
வளர்ந்த நாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் கூட தேர்தலில் நிற்கிறவங்க இல்லை அரசியலுக்கு பொது வாழ்வுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அவங்க அவங்களோட ஃபேமிலியோடு நிற்பாங்க. இப்போ பிரசிடென்சியல் எலெக்ஷன்ஸில் அமெரிக்காவில் கூட ட்ரம்ப் வர்றாருன்னா ட்ரம்ப் ட்ரம்ப்போட ஒய்ஃபு அவங்களோட குழந்தைங்க எல்லாருமே அந்த இமேஜ் தானே ஒரு ஓகே ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறான்னா அப்போ இது இப்படி அப்படி ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இவ்வளோ படித்த இவ்வளோ முற்போக்கான ஒரு நிலைமைக்கு மாறின அவங்களே அப்படி ஃபேமிலி இன்னும் இது பண்ணாமல் இருக்கும்போது நம்ம இன்னும் ஃபியூடல் மைண்ட் செட் இருக்கக்கூடிய கண்ட்ரி இங்கே எப்படி இது?
உடனே இப்போ நீங்கள் அங்கே அவங்க அப்படி இருக்கிறதும் ஒரு இண்டிவிஜுவலோட சாய்ஸ் தான். இப்போது நான் வந்து ஊர்களுக்கு போகும்போது என்னை வந்து ரொம்ப அன் அந்யோன்யமாக அங்கே இருக்கிற பெண்கள் வந்து கையை பிடிச்சி கூப்பிடுவாங்க, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க பாட்டிங்கெல்லாம். இதெல்லாமே எனக்கு வந்து ஒரு உறவுகள் மாதிரி தான் எனக்கு தோணும். எனக்கு வந்து அது வித்தியாசமாக எனக்கு தோணாது. இப்போ என்னுடைய ச என்னுடைய கான்ஸ்டிடியூன்சியை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ஊரை சார்ந்தவன் தான். அந்த மொழி, அந்த மனம், அது எல்லாமே எனக்கு தெரியும். அந்த அவங்களுடைய திங்கிங், அவங்களுடைய பெயின், அது எல்லாமே பேசணும்னு அவசியம் கிடையாது. தூரம் இருந்து பார்த்தாலே அது தெரிஞ்சிடும். அப்போது எனக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து சொந்தங்கள் மாதிரி தான் தெரியுறாங்க. அதை நான் வந்து மனசார சொல்கிறேன், நான் வந்து சும்மா வார்த்தைகளுக்காக சொல்லலை.
புரியுது புரியுது.
அப்போ அவங்களுக்கு இப்போ படுற கஷ்டங்கள் வந்து எனக்கும் அது வந்து ஒரு கஷ்டமாக தான் தோணும். ஸோ எனக்கு வந்து அந்த உறவுகள், இதுதான் குடும்பம், ராத்திரி வந்தால் நமக்கு இந்த குழந்தை விளையாடணும் அப்படின்னா நான் காலையிலேருந்து விளையாடிட்டு தான் வருவேன். உங்களுக்கு ஒரு குழந்தை தான் விளையாடுவீங்க, நான் வீட்டு வீட்டுக்கு விளையாடிட்டு வருவேன்.
ம் சார், இப்போ உங்களுடைய சீனியர் பொலிட்டீஷியன்ஸ் கட்சியிலையோ இல்லை நீங்கள் மதிக்கக்கூடிய தலைவர்களோ எதுவும் சொல்லலையா? எதுவும் அட்வைஸ் பண்ணலையா இதை கேட்டு?
அடிக்கடி எல்லாரும் சொல்லுவாங்க, நிறைய பேர் மிரட்ட கூட செய்வாங்க, இந்த வருஷம் அப்படின்லாம் மிரட்டுவாங்க.
ஓகே,
நான் அப்போ கூட அவங்களுடைய என் மேலே வச்சுருக்க அவங்க பாசத்தினுடைய இதை நான் உள்வாங்கிப்பேனே தவிர என்னுடைய பாதை ரொம்ப நாள் முன்னாடியிலேருந்து அது முடிவாயிருச்சு, அது அப்படி தான் போகும்.
அது நீங்கள் கிளியராக இருக்கீங்க.
கண்ணு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.